கிரக தோஷங்களுடன் பிறந்தவர்களுக்கு வாழ்நாள் முழுவதும் அந்த பாதிப்பு இருக்குமா?
இது அவங்களுடைய கர்மா எப்படிங்கிறத பொறுத்து. இப்போ கிரக தோஷங்கள் வேற, கர்ம தோஷங்கள் வேற. கிரக தோஷங்கள் குறைவாக இருக்கும், கர்ம தோஷங்கள் அதிகமாக இருக்கும். அப்ப நீங்க கிரக தோஷங்களுக்கு பரிகாரம் பண்ணிட்டு கர்ம தோஷத்திற்கு எதுவுமே பண்ணல அப்படின்னா அந்த பாவம் தீரவே தீராது. இப்போ சில பேருடைய ஜாதகத்துல எல்லாம் வம்சாவளியில அவ பித்ரு தோஷம்லாம் இருக்கும்னு நம்ம பார்த்து சொல்றோம். அப்ப அவங்க சொல்லுவாங்க, எங்க மாமியார் மாமனாருக்கு இதுல எல்லாம் நம்பிக்கையே இல்லைங்க, அவங்க பித்ரு காரியம் பண்றதே இல்லைங்க, மாசம் மாசம் தவசமே அமாவாசைக்கெல்லாம் எந்த தர்ப்பணமும் பண்றது இல்ல, வருஷத்துல தவசமும் கொடுக்கறதே இல்லைன்னு. இப்ப அந்த மாதிரியான குடும்பங்களுக்கு எங்க இருந்து தோஷம் தீரும்? அப்போ ஒரு தோஷம் தீரணும்னா நம்ம தான் அதற்கான ஸ்டெப் எடுக்கணும். ஒரு கர்ம தோஷம் தீரணுங்கிறது அவ்வளோ லேஸ்ல தீரவே தீராது. ஸோ உங்க கர்ம தோஷம் தீருவதற்கு நீங்க அது அனுதினமும் தினமுமே நம்ம ஏதாவது ஒரு நல்ல செயல் செய்யத்தான் வேண்டும். நம்ம தானம் பண்றோமோ இல்லை நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுக்கு சேவை செய்யறோமோ, ஏதாவது ஒரு விதத்தில் நம்ம தர்ம காரியங்களை செய்தால்தான் கர்ம தோஷங்கள் தீரும். கிரக தோஷங்கள் எப்பொழுதுமே அதெல்லாம் ஒரு சத்தியத்துக்கு கட்டுப்பட்டது. ஒரு 24 நாள், ஒரு 14 நாள், 9 நாள் இப்படி நம்ம ஏதாவது ஒரு பூஜைகள் செய்யும் பொழுது கிரக தோஷங்கள் தீர்ந்துரும். ஆனால் கர்மதோஷம் தீர்வதற்கு நம்ம ஜென்மங்கள் எடுத்து தீர்க்கக்கூடியதாக கூட இருக்கலாம். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.